வணக்கம். வாழ்வில் எப்போதும் தொடரக்கூடிய நிலையான செல்வம் கல்வி மட்டுமே. அந்த நிலையான செல்வமாகிய கல்வியை பெறுவது நமது உரிமையும் கடமையும் ஆகும். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களின் தலைமையின் கீழ் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகின்ற எழுத்தறிவு திட்டத்தின் கீழ் சேர்ந்து அடிப்படை கல்வியை பெற முயற்சிக்கும் உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள்.
ஒரு நாட்டின் வளர்ச்சி என்பது அந்நாட்டின் கல்வி வளர்ச்சியை அடிப்படையாக கொண்டும் அமைகிறது. அந்த வகையில் கல்வி வளர்ச்சியில் முன்னோடி மாநிலமாக தமிழ்நாடு திகழ்கிறது. எல்லோருக்கும் எல்லாம் என்பதை மனதில் கொண்டு மாநிலத்தின் வளர்ச்சிக்காக தமிழ்நாடு அரசு முன்னெடுத்து செயல்படுத்தி வருகின்ற திட்டம்தான் புதிய பாரத எழுத்தறிவு திட்டம். எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு என்றார் வள்ளுவர். இவ்வாக்கிற்கேற்ப இவ்வுலகில் மனிதராய் பிறந்த அனைவருக்கும் எண்ணறிவும் எழுத்தறிவும் இரு கண்களாக கருதப்படுகின்றன. பள்ளிக்கல்வி வளர்ச்சிக்கு எண்ணற்ற திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்தி வரும் தமிழ்நாடு அரசு பதினைந்து வயதுக்கும் மேற்பட்ட எழுத படிக்கத் தெரியாத அனைவருக்கும் அடிப்படை எழுத்தறிவு கல்வியை வழங்கிடும் வகையில் பல்வேறு திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்தி வருகிறது. இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டின் எழுத்தறிவு சதவீதம் எண்பது புள்ளி மூன்று மூன்று சதவீதமாக உள்ளது. மாநிலத்தின் எழுத்தறிவு நூறு சதவீதம் எட்ட வேண்டும் என்பதை கருத்தில் கொண்டு எழுத படிக்கத் தெரியாத அனைவருக்கும் அடிப்படை எழுத்தறிவு மற்றும் எண்ணறிவு கல்வி வழங்குவதை முக்கிய நோக்கமாக கொண்டு பள்ளி சாரா மற்றும் வயது வந்தோர் கல்வி இயக்ககம் சிறந்த முறையில் செயல்பட்டு வருகிறது. அறியாமை அகலுதல், தன்னம்பிக்கை வளர்த்தல், தாழ்வு மனப்பான்மை நீங்குதல், பிறர் உதவியின்றி செயல்படும் திறனை வளர்த்தல், குடும்ப மற்றும் சமூக ஏமாற்றங்களில் இருந்து தற்காத்துக் கொள்ளுதல், தங்களுக்கான உரிமையை அறிந்து கொள்ளுதல் போன்ற பல்வேறு வாழ்வியல் திறன்களை வயது வந்தோர் கல்வி திட்டங்களின் வாயிலாக கற்றுக்கொள்ள வழிவகை செய்யப்பட்டுள்ளது.
நீலகிரி மக்கள் வாழ்வதும் இந்த தேயிலை தோட்டம் தானே.
மக்கள் வா மக்கள் வாழ்வதும் இந்த தேயிலை தானே தானே.
மக்கள் குறைகளை தீர்ப்பதும் தேயிலை தோட்டம் தானே.
நல் கோரினை வாழ்த்திப்பதும் இந்த தேயிலை தோடி தோட்டம் தானே.
டீ என்று ப கடைக்கு போனால் டீ குடிப்பதும் தேயிலை தோட்டம் தானுங்க. பல பல தொழில்கள் செய்து முன்னேறுவதும் தேயிலை தோட்டம் தானுங்க.
தானுங்க. கொழுந்த எடுத்திடுங்க, நம்ம குறைகள் எல்லாம் தீர்த்திடலாம்.
கொழுந்த எடுத்திடுவோம், நம்ம குறைகள் எல்லாம் தீர்த்திடுவோம். களைய எடுத்திடுங்க, நம்ம கஷ்டமெல்லாம் தீர்த்திடுவோம்.
எடுத்திடுங்க, நம்ம கவலை எல்லாம் தீர்த்திடலாம்.
வணக்கம், என் பெயர் சுஹராபி. நான் மண்ணாத்தியில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் தலைமை ஆசிரியர் பணியாற்றி வருகிறேன். எங்கள் கிராமத்தில் அதிகமானோர் தமிழில் எழுத படிக்க தெரியாதவங்க தான் இருக்காங்க. அதனால புதிய பாரத எழுத்தறிவு திட்டத்தின் கீழ் அவங்கள சேர்த்து நாற்பத்தஞ்சு பேர்த்துக்கு கடந்த ரெண்டு வருட வருடங்களாக எழுத படிக்க நல்லா சொல்லி கொடுத்துட்டோம். அவங்க தனியாக பேங்கில் போயிட்டு ஃபார்ம் ஃபில்லப் பண்ணுறது, பஸ்ஸோட போர்டு படிக்கிறது எல்லாம் நல்லாவே செய்கிறாங்க. குறிப்பாக சொல்லணும்னா காலேஜ் போகிற பிள்ளைங்களுக்கு கூட எழுத படிக்க தெரியல தமிழில். அவங்களையும் கூப்பிட்டுட்டு அவங்களுக்கும் இந்த புதிய பாரத எழுத்தறிவு திட்டத்தின் கீழே சொல்லிக் கொடுத்ததுனால தமிழில் நல்லா எழுதவும் படிக்கவும் செய்கிறாங்க.
என் பேர் ஜுமைலா, நான் ஃபார்மசிஸ்ட்டாக இருக்கேன்.
என் பேர் அனிஷா, நான் எம்காம் முடிச்சிருக்கேன்.
என் பேர் ஃபசீலா, நான் ஹவுஸ் ஒய்ஃப்.
எவ்வளோதான் எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் இருந்தாலும் எங்களுக்கு யாருக்குமே தமிழ் வந்து எழுத படிக்க அவ்வளோவா தெரியாது. இப்போது நாங்கள் படித்த ஸ்கூல்லேயே இந்த ஸ்கீம் ரன் பண்ணுறதை தெரிஞ்சு வந்து இங்கே தமிழ் நல்லாவே எழுத படிக்க கற்றுக்கிட்டுருக்கோம். அதில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
வணக்கம், என் பேர் பாத்துமா. நான் ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தது. இப்போ இந்த புதிய பாரத எழுத்தறிவு திட்டத்தில் வந்து தமிழ் எழுதுறதுக்கும் படிக்கிறதுக்கும் படிச்சுட்டோம். அதுக்கப்புறம் நான் பஸ் போர்டு படிக்கிறதுக்கும் பேங்கில் போய் ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி காசு எடுக்கிறதுக்கும் படிச்சிருச்சு. அது நான் செய்யிட்டேன். அப்புறம் பேப்பரெல்லாம் வந்தால் அது படிக்கும். தமிழில் தான் படிக்கிறது, அது தெரியும்.
வயது வந்தோரின் கல்வி வளர்ச்சிக்காக இதுவரை தமிழ்நாடு அரசு பல்வேறு திட்டங்களை சிறப்பாக நடைமுறைப்படுத்தி உள்ளது. மாநில வயது வந்தோர் கல்வி திட்டம், அறிவொளி இயக்கம், கற்கும் பாரதம் திட்டம், சமநிலை கல்வி திட்டம், சிறப்பு பள்ளி சாரா மற்றும் எழுத்தறிவு திட்டம், சிறைவாசிகளுக்கான சிறப்பு எழுத்தறிவு திட்டம், கற்போம் எழுதுவோம் இயக்கம் என பல்வேறு திட்டங்களை தமிழ்நாடு அரசு சிறப்பாக செயல்படுத்தியுள்ளது. தற்போது செயல்முறையில் உள்ள புதிய பாரத எழுத்தறிவு திட்டமானது இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டு வரை செயல்படக்கூடிய ஓர் ஐந்தாண்டு திட்டமாகும். இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் நூறு சதவிகிதம் எழுத்தறிவு இலக்கை நோக்கி தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தி எட்டு மாவட்டங்களிலும் இத்திட்டம் சிறப்பான முறையில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது.
வணக்கம், என் பேர் வந்து பரமேஸ்வரி. நாங்கள் சோகத்துறை கிராமத்தில் இருக்கிறேன். எனக்கு N I L P மூலமாக எல்லாருமே எழுத படிக்க க கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. அதுவும் இல்லாமல் எனக்கு ஜிபே பண்ணுறதுக்கு எல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. நான் பேங்க்குக்கு போகாமல் வீட்டிலேருந்தே ஜிபே பண்ணலாம், எல்லா வசதியும் சொல்லி கொடுத்துருக்குறாங்க.
புதிய பாரதத்தில் சேர்ந்து நல்லா எழுத படிக்க கற்றுக்கிட்டேன். பேங்க்கு போய் சலான் எழுதி நானே பணம் போட்டு எடுக்கிற மாதிரி நல்லா கற்றுக்கிட்டேன்.
ஒவ்வொரு ஆண்டும் பள்ளிகள் சார் அருகாமை குடியிருப்புகள் வாரியாக எழுத படிக்க தெரியாதவர்களின் விவரங்கள் கணக்கெடுக்கப்பட்டு வருகிறது.
பாட்டி, உங்கள் பேர் என்ன பேர்?
பார்வதி.
சரி, ஓகே. எத்தனை பேர் பாட்டி இந்த வீட்டில் இருக்கீங்க?
ஏழு பேர் இருக்கிறோம்.
யார் யாரெல்லாம் படிச்சிருக்காங்க?
யாரும் படிக்கலையே.
சரி, உங்களுக்கு எழுத படிக்க தெரியாதா பாட்டி?
ம், தெரியாது.
இப்போ சொல்லி கொடுத்தா வருவீங்களா?
ம்.
அனைவருக்கும் வணக்கம்.